எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். ஆரோக்கியமாய் வாழ்றதுக்கு என்னதான் செய்யணும், என்ன செஞ்சா மருந்து மாத்திரை இல்லாம உயிர் வாழலாம் அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்பாங்க. இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்னா நீங்க கேட்க போறீங்களா அப்படின்னு கேட்டா கேட்க மாட்டீங்க. அதுக்கு நிறைய சாக்கு போக்கு சொல்லுவீங்க. yogasanam பண்ணுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க, அல்லது முத்திரை பயிற்சி பண்ணுங்க, அல்லது மந்திர பயிற்சி பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு பயிற்சியை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு வச்சுக்கோங்க. யாருப்பா இது ஒரு இதெல்லாம் இது வந்து ஒரு ரொபோட்டிக் காலம், வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த காலத்தில் போய் நீ அதை செய்ய இதை செய்யின்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்றது எனக்கு கேக்கு. இதெல்லாம் எங்களால் செய்ய முடியாது. ஒரு மாத்திரையை சாப்பிட்டோமா சரியா போச்சா அப்படி போயிட்டே இருப்போம், இதெல்லாம் யார் செஞ்சுக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்கிறத கேட்கலாம். அதனால ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு எதையும் நான் சொல்ல போகிறது இல்லை. நித்திய பஞ்சசுத்தி முறையை மட்டும் செய்யுங்க போதும். அதென்ன நித்திய பஞ்சசுத்தி முறை? ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு நீங்கள் yogasanam வேண்டாம், பிராணாயாமம் வேண்டாம், மூச்சு பயிற்சி வேண்டாம், முத்திரை பயிற்சி வேண்டாம், கஷ்டப்பட்டு அதை அடக்கி இதை அடக்கி எல்லாம் நீங்கள் இருக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் அன்றாடம் செய்யக்கூடிய செயல்களில் சிலவற்றை நம்மளுடைய marabu மருத்துவம் சொல்ற விதமா மாத்தி அமைச்சுக்கிட்டீங்கன்னா போதும், மருந்து மாத்திரை இல்லாம உயிர் வாழ்ந்துடலாம். என்ன சொல்ல போனா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், சொன்னா சிரிப்பீங்க. பல்லு கூட விளக்க தேவையில்லை, பல்லு கூட விளக்க தேவையில்லை, நம்ம ஆரோக்கியமா வாழ்ந்துடலாம். இதை விட எளிமையான ஒரு மருத்துவ முறையை உங்களால நீ எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படி ஒரு மிக மிக எளிமையான மருத்துவ முறையை நம்மளுடைய சித்தர் பெருமக்கள் நமக்காக கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கு பெயர் தான் நித்திய பஞ்ச சுத்தி முறை.
தொடர்ந்து பதிவில் நித்திய பஞ்சசுத்தி முறையை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற தலைப்பில் மருந்து மாத்திரை இல்லாமல் எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத பற்றி நாம் விரிவாக சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நாளைக்கும் சிந்திக்கலாம்.